ஹலோ கைஸ், எல்லோருக்கும் வணக்கம். SSC CONSTABLEGD நீங்கள் எல்லோரும் வந்து ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ நான் வச்சுருக்க இந்த ஒரு pdf சின்ன பார்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் வந்து செலக்ட் ஆகி வித் ஹெல்டில் மாட்டிக்கிட்ட ஒரு ஸ்டூடெண்ட்டோடது. இப்போ வந்து இவருக்கு ஐடிபிபியில் வந்து போஸ்டிங் வந்திருக்கு. அதில் வந்து உங்ககிட்ட இந்த விஷயம் ஷேர் பண்ணும் அப்படின்னு எனக்கு தோணுது. இதில் ஒரு ரெண்டு மூணு விஷயம் இருக்குது. ஸோ இடையில இடையில நான் இதை ஷேர் பண்ணுறேன். முதல் விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ உங்களை நிறையா பேர் என்கிட்ட கேட்குற கேள்வி வேணா ரிசல்ட் எப்போ வரும் அப்படிங்கிறது. ஸோ அதுக்கு வந்து பொத்தாம் பொதுவாக வேணுமா சொல்லலாம். பட் யாருக்குமே வந்து எக்ஸாக்டாக தெரியாது எப்போ வரும் என்ன அப்படின்னு. பட் ப்ராசஸ் வந்து சரியாக நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறத மட்டும் நீங்களே வந்து ஊர்ஜினம் பண்ணலாம். ஏன்னா வந்து அவங்க சொன்னது எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக நடக்குது. போன தடவை NOTIFICIATION, அதாவது போன அடுத்த பேட்ச்க்கு உண்டான NOTIFICIATION, இது எல்லாமே வந்து கரெக்டாக நடக்கிறனால வந்து எனக்கு வந்து இதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஸோ கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும் எந்த ப்ராசஸ். இப்போ வந்து இவர் பார்த்தீங்கன்னா ஐடிபிபியில் வந்து செலக்ட் ஆகிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பேட்ச்சு ரிசல்ட் வந்ததுக்கப்புறமும் வந்து டூ இயர்ஸ் வெயிட் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து ஜாயின் பண்ணியிருக்கார். ஸோ அவ்வளோ வந்து பொறுமை, வேறு வழி இல்லை, பொறுமையாக இருந்து தான் ஆகணும். ஸோ நம்மளால் மாற்ற முடிஞ்சதை மாற்றலாம், மாற்ற முடியாத சில விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஸோ இப்போதைக்கு லேட் ஆகுது அப்படின்னா அதை நம்ம ஏற்றுக்கிறது தான் ஆகணும். அது லேட்டுன்னெலாம் நிச்சயம் கிடையவே கிடையாது. ஏன்னா ஆல் இண்டியா லெவலில் நடக்கக்கூடிய ஒரு exam நல்லபடியாக வந்து எல்லாத்தையும் வந்து ஒன்று சேர்த்து ரிசல்ட் கொடுக்குறங்கிறது ஒரு பெரிய விஷயம், பெரிய ப்ராசஸ். ஸோ அது வந்து ப்ராப்பராக நடக்கும். இன்னொன்று கவர்மெண்ட் பேஸ்டு எதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா, இப்போ ஒரு சீனியர் ஆஃபீஸர் சைன் பண்ணால் அவருக்குன்னு ஒரு பர்டிகுலர் டைம் இருக்கும். இந்த டைமுக்குள்ளே ஒரு one days, two days, five days, ten days இந்த ப்ராசஸ் முடிக்கிறதுக்கு இவ்வளோ டைம் அப்படின்னு இருக்கும். அதுக்குள்ளே ஏன்னா கவர்மெண்ட் ஜாப் இல்லையா, அதாவது அவங்க உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அவங்களுக்கு வந்து வேலை செய்கிறவங்களுக்கு இது ஒரு பத்தோடு பதினொன்று ஒரு வேலை. உங்களை போல் வேறு இருக்கவங்களுக்கும் வந்து அவங்க ப்ராசஸ் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா ஏன்னா SSC க்கு வந்து நிறையா இது இருக்குது இல்லையா, சிஜிஎல் இந்த மாதிரி ஒவ்வொரு எக்ஸாமும் அவங்க வந்து கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கவனம் வச்சுக்க வேண்டியது, இந்த பர்டிகுலர் டைமில் எப்போ வரும் எப்போ வரும் கேட்கறதுக்கு பதிலாக வந்து இதில் கொடுத்துருக்காங்க, in addition to your personal belongings are you are required to carry fifteen thousand towards your pocket expenditure for the about two months. Okay, minimum வந்து ஒரு டூ மந்த்ஸ்க்கு வந்து நீங்கள் வந்து ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் வைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் என்ன சொல்றேன்னா, இன்னொரு ஐயாயிரம் ஐயாயிரம் கூட வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்க்குற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அங்கே போனதுக்கப்புறம் பேசிக் நீட்ஸ் திங்ஸ்லாம் நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். ஷூ வாங்குறது, அந்த லோயரு, இந்த மாதிரிலாம் வாங்குறது, நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இன்னொன்று, அந்த ஒரு ஒன் மந்த்துக்கு உண்டான உங்களுடைய ஃபுட்டுக்கு வந்து வந்து நீங்கள் பார்த்துக்கணும். நீங்கள் இப்போ சாப்பிட்ற மாதிரி சாப்பிட முடியாது. அங்கே வந்து எக்ஸ்ட்ரா பார்த்தீங்க அப்படின்னா பழங்கள் அதிகமாக சாப்பிட்ணும், பருப்பு வகைகள் அதிகமாக சாப்பிட்ணும். அப்போ தான் வந்து அந்த ஓடுறதுக்கு நம்ம ஹெல்த்தை வந்து நல்லபடியாக பார்த்துக்க முடியும். ஸோ பணம் வந்து அவசியம். இந்த நேரத்தில் வந்து யாரெல்லாம் வந்து ஜெயிக்கணும், அதாவது நான் நிச்சயம் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு உங்களுக்குள்ள கான்ஃபிடென்ட்டாக இருக்கீங்களோ, நீ எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபிஃப்டீன் தௌசண்ட் சேர்க்கறதுக்கு வந்து முயற்சி பண்ணுங்கள். ஓகே, அடுத்தது வந்து முக்கியமானது, முக்கியமானதுன்னு கிடையாது, வந்ததுக்கப்புறமும் தெரியும், பட் தெரிஞ்சுக்கோங்க. You are required to open an account in State Bank of India and also to carry an A T M card, bank passbook, multi city cheque book and PAN card. So இப்போயே நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாரெல்லாம் வந்து ரிசல்ட் வந்து வந்தாலும் ஜெயிக்கிற மாதிரி இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்களோ, எஸ்பிஐ அக்கௌண்ட்டில் வந்து எஸ்பிஐ பேங்க்கில் வந்து ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். நீங்கள் வந்து பேன் கார்டும் வந்து அவசியம் வச்சுக்கணும். பேன் கார்டு வாங்கிட்டு நீங்கள் எஸ்பிஐ அக்கௌண்ட்டில் வந்து பேங்க்கில் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஆன்லைன்லேயே எல்லாம் பண்ணுற மாதிரி ஏடிஎம் கார்டும் வச்சுக்கோங்க. அது இல்லாமல் நம்ம வந்து பேங்க்கு யூஸ் பண்ணுற மொபைலே எல்லாம் யூஸ் பண்ணுற எல்லா ஆப்ஷன்ஸையும் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது வந்து அவசியமானது. இதுக்கு அதுக்கும் ரிசல்ட் வரதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நிச்சயம் வந்து சம்மந்தம் கிடையாது. பட் ஒரு விஷயத்தை வந்து நினச்சி நினச்சி வருத்தப்படுறதை விட அது சார்ந்த நிறைய விஷயங்கள் எப்படி சேகரிக்கிறது, அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகிறது, வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் நீங்கள் கவனம் செலுத்த முடியாமல் போயிடும். ஓகே, ஸோ இப்போலேருந்தே இதுக்கெல்லாம் நீங்கள் தயாராகிறது பெட்டர். இது யாருன்னு அப்படின்னா நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு வந்து நிச்சயம் இது பயனுள்ளதாக இருக்கும். All the best.